தினேஷ், சென்ற வாரத்துல உங்களை ஒரு வண்டி செய்தி வந்தது. அதுலேருந்து டக்குன்னு ஒரு செய்தியை சொல்வீங்கன்னா என்ன சொல்வீங்க முதல்ல?
கண்டிப்பா. இது வந்து நம்ம எனக்கு பிடிச்ச எல்லா சப்ஜெக்டும் சேர்ந்த ஒரு இது சிப்பு, டரிஃப்.
ஏன் நீங்க டீப் சீக்குன்ன உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி அதுக்கு எப்ப டாரிஃப் போட போறாரு எங்க தலைவர் அப்படின்னு நான் யோசிச்சிருந்தேன்.
அது ஏற்கனவே நிறைய தடைகள் இருக்கு. பட் ஸோ டீப் சீக்ல வந்து நீங்க டீப் சீக்ல இருந்து ஆரம்பிக்கலாம். டீப் சீக்ல வந்துட்டு ஏன் வந்து அது ரொம்ப பாப்புலர் ஆச்சுன்னா, நம்ம இங்க யூஸ் பண்ற NVIDIA use பண்ற சிப் H100 அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதை வந்து அமெரிக்கா வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, அது ஏற்கனவே தடை இருக்கு. ஸோ அதனால டீப் சீக் என்ன பண்ணாங்கன்னா H800 அப்படிங்கிற ஒரு இன்னொரு சிப்பை வந்து அதுக்கு வந்து வர்த்தக தடை இல்லை. அந்த சிப்பை வாங்கி அது வந்து இங்க இருக்கிற சிப்பை விட ஒரு ஒரு முக்கால்வாசி பங்கு குறைந்த செயல்பாடுடைய ஒரு சிப்பு தான். அதை வச்சுதான் டீப் சீக் கிரியேட் பண்ணாங்க. ஸோ அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ண ப்ரீ லேர்ன் மாடலையும் யூஸ் பண்ணாங்கனாலும் அந்த சிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு அதை விட கொஞ்சம் குறைந்த இருக்கிற என்ன சொல்றது திறன் இருக்கிற ஒரு சிப்பை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது தவிர வந்து இதுக்கு முன்னால NVIDIA வந்து H20 அப்படின்னு இன்னொரு சிப் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த H20 சிப்புக்கு வந்து தடை இல்லாம இருந்துச்சு. ஸோ அதுக்கு டரிஃப் இருந்தாலும் கூட சீனாவுக்கு அந்த சிப் அவங்களோட ஏஐ இதுக்கெல்லாம் இப்போ பண்றதுக்கு உபயோகமா இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த NVIDIA என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஃபெடரல் ட்ரேட் கமிஷன் வந்து இந்த H20க்கும் தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த H20 அப்படிங்கிறது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொன்னா சுமார் $6 to 7 billion மதிப்புள்ள சிப்கள் NVIDIA கிட்ட ஏற்கனவே சைனா ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த சிப்பை வந்து அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து என்விடியாவோட ஷேர் பிரைசஸ் வந்து நேத்தும் இன்னைக்கும் வந்து ஒரு பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. இப்போ என்விடியாவோட ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற பகுதியில் அவங்களோட டேட்டா சென்டர்ல எல்லாம் நல்லா இருந்தாலும் இந்த H20யோட ஒரு சிப்போட தடை மட்டுமே சுமார் $6 பில்லியன் மதிப்பான ஷேர் மார்க்கெட்டிலே இழப்பு வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். ஸோ இது வந்து நம்ம உடனே வந்து அமெரிக்கா வில்லனா ஏன் வந்து டெக்னாலஜி அனுப்ப மாட்டாங்க, இது வந்து சைனாவும் பண்றதுதான். சைனால இருக்கிற எந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் நமக்கு அனுப்ப மாட்டாங்க, அதாவது யூஎஸ்க்கு அனுப்ப மாட்டாங்க. அதே மாதிரி தான் இது ஒரு ரெசிப்ரோக்கல் டரிஃப் மாதிரி, இது ரெசிப்ரோக்கல் எக்ஸ்போர்ட் அவங்களுக்குள்ளேயே வந்து தடை விதிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இங்க இருக்கிற சிப் வந்து மேனுஃபேக்சரிங் இன்னைக்கு வந்து சிப் மேனுஃபேக்சரிங் NVIDIA வந்து டாப்ல இருக்காங்க. எல்லா ஏஐ கம்பெனிஸும் இன்வேரியபிளி NVIDIA ஏதாச்சும் ஒரு சிப்பை யூஸ் பண்ணி ஆகணும். ஸோ அது நான் சொன்ன மாதிரி H100 H800 நீங்க ரொம்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல H20 அப்படிங்கிற ஒரு சிப் வந்து நிறைய யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கு அதை வந்து இது வரைக்கும் அதுக்கு ட்ரேடு வர்த்தக விதி வரி இல்ல, தடையே விதிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து எக்ஸ்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலதான் இது கொஞ்சம் பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இது வந்து அதே மாதிரி வந்து இது வந்து ஒயிட் ஹவுஸ்ல இருந்தோ ஒரு பொலிட்டிக்கல் நியூஸாக வரல. இது வந்து ஒரு ட்ரேட் கமிஷன் கிட்ட இருந்து என்விடியாவுக்கு போன செய்தியாகவும் NVIDIA அவங்களோட குவார்டர்லி ரிலீஸ்ல வந்து இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ அது வந்து இது கொஞ்சம் தீவிரமான விஷயமா தான் பாக்குறேன். ஸோ அதனால வந்து என்விடியாவோட பங்கு மதிப்பு குறைஞ்சிருக்கே ஒழிய, அதை தவிர வந்து இதன் மூலியம் சைனா என்ன பண்ணணும்னா இன்னும் போட்டியோட வேற சிப்களை தயாரிக்க அவங்கள ஹுவாவே இருக்கு, மற்ற அவங்களும் சைனா கம்பெனியும் வந்து லீப்ஸ் அண்ட் பவுன்ஸ் தான் இருக்காங்க. அவங்களும் ரொம்ப பின்தங்கியெல்லாம் இருக்காங்க. செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில அவங்களும் இருக்காங்க. அவங்க என்ன மாதிரி பண்ணுவாங்க, அவங்க இதை வந்து பேரம் பேசி கொண்டு வரணும்னு எதிர்பார்ப்பாங்களா, இல்ல அவங்க இன்னும் அதிகமான சிப்ஸ் தயாரிப்பாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ இது என்ன கொஞ்சம் சுவாரஸ்யமா பட்டுச்சு. பாலிடிக்ஸ், நான் சொன்ன மாதிரி பாலிடிக்ஸ், டீப் சீக், சைனா எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயமா பாக்குறேன்.
ரொம்ப அருமை. நான் பார்த்ததுல இப்போ இந்த கூகுள் நெக்ஸ்ட் இதுல ரவி, இப்போ ஒரு விஷயம் எனக்கு புதுசா என்ன தோணுச்சுன்னா, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டூல் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. VO2 அப்படிங்கிறது வீடியோக்கு, அப்புறம் லிரியா அப்படிங்கிறது இந்த இதுக்கு, அதாவது ஒரு டெக்ஸ்ட் எழுதினாலே அதுக்கு ஒரு பாடல் போடுறது. அப்புறம் செர்ப்புங்கிறது, செர்ப் 3ங்கிறது நீங்க 10 செகண்டை நீங்க ஏதாவது ஒரு பாட்டை எதை உங்க குரல் சொன்னீங்கன்னா உங்க அதை எடுத்துன்னு மொத்தமா பண்றது. இந்த மாதிரி வேற யாராவது பண்ணியிருக்காங்களா சமீபத்துல?
நல்ல கேள்விக்கு சரியான நேரத்தில் கேட்டிருக்கீங்க. அதாவது ஆந்த்ராபிக் வந்து ஓப்பன் ஏஐ போட்டி போடுறதுக்காக குரல் வழி உதவியாளர், வாய்ஸ் அசிஸ்டன்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா, சாட் ஜிபிடியில் வந்து அந்த மாதிரி ஒரு குரல் வழி உதவியாளர் இருக்குது ஏற்கனவே, வாய்ஸ் அசிஸ்டன்ட், வாய்ஸ் மோடு. நீங்கள் பயன்படுத்தினீங்களான்னு தெரியல, சமீபத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது ஒரு நிஜமாக ஒரு ஆள்கிட்ட பேசுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பாதியில் இன்டரப்ட் பண்ணால் நின்றுக்கும். அதாவது பேசிட்டே இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் பதில் வள வள வளன்னு சொல்லிட்டே இருக்கும். இப்போ வந்து ஒரு நேச்சுரல் கான்வர்சேஷன் மாதிரி நீங்கள் பேசிட்டே இருக்கும்போது அது பதில் சொல்லிகிட்டே இருக்கும்போது நீங்கள் இரு அப்படின்னா நின்றுடும் உடனே. அது மாதிரி நீங்கள் அதை சுற்றுப்புறத்தில் உள்ள வீடியோவை காமிச்சு இது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வாய்ஸில் பதில் சொல்லும். இந்த அளவு ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக சாட் ஜிபிடியில் ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்குது. இவங்க இப்போ இதுக்கு போட்டி ஆந்த்ராபிக்கில் இல்லாமல் இருந்தது, அதை வந்து தெளிவுபடுத்தி கிளாடுக்கு ஏஐக்கு ஒரு அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து இந்த மல்டி மாடல் இன்ட்ராக்ஷன் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு இப்போ.
அப்படியா? ஓகே. நீங்க அடுத்த கேள்விக்கு எனக்கு நல்லாவே அருமையா எடுத்து கொடுத்துருக்கீங்க. ட்விட்டர்ல நான் வந்துட்டு கிராக் பயனாளர் கிடையாது. ஆனா நிறைய வீடியோ பார்த்ததுல அவங்க ஒரு 2-3 மோடு வச்சிருக்காங்க. அன்ஹிஞ்ச்டு, செக்ஸி ஆர் எட்ஜிங்கிற மாதிரி. நான் அதை பயன்படுத்தல. ஆனா அதோட குரல் கேட்கும்போது
நீங்க பயன்படுத்தி எதுக்கு அதெல்லாம் போறீங்க நீங்க?
இல்ல, இப்ப நம்ம அடுத்து கேட்க போறது அந்த மாதிரி ஏதாவது யாராவது எசக பிசக ஏதாவது பண்ணி ஆல்ரெடி ஏஐல எலான் மஸ்க் என்ன பண்ணாலும் மாட்டிக்க மாட்டார். பட் வேற எங்கேயாவது யாராவது மாட்டிட்டாங்களா? தினேஷ் இல்ல ரவி?
தினேஷ் தான் எக்ஸ்பர்ட்.
இது வந்து எசகு பிசகான கேள்வி ஏன் தலைப்பு கேட்டீங்களா? சரி, இது வந்து இல்ல, இது வந்து நம்ம நிறைய டீப் ஃபேக் வீடியோஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ நிறைய பேர் இந்த நடிகளோட முகத்தை மாற்றி அமைக்கிறது அப்படின்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்கு. இந்த மாதிரி இந்த போனோகிராஃபிக் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்துட்டு டெக்னாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா போனோகிராஃபிக் இண்டஸ்ட்ரி எப்பவுமே வந்துட்டு ரெகுலர் இண்டஸ்ட்ரி விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே இருக்கும். ஸோ இந்த விஷயத்துலையும் அதே மாதிரி தான் இந்த டீப் ஃபேக் வீடியோஸ் ஜென்ரேட் பண்ணதாகட்டும். ஸோ இதுல டீப் ஃபேக் அப்படிங்கிறது வந்து கேரக்டர் அசாசினேஷன் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க ஜப்பான்ல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு 4 பசங்கன்னு சொல்றதா ஆட்கள்னு சொல்றதான்னு தெரியல, ஏஐ யூஸ் பண்ணிட்டு இது மாதிரி வந்து டீப் ஃபேக்கான இல்லாத உருவங்களை வந்து ஒரு செக்ஸியான போஸ்டர்ல போனோகிராஃபிக் இமேஜஸ் வந்து ஜென்ரேட் பண்ணி வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து இதுக்கு முன்னால வந்து இது மாதிரி நம்ம பண்ணிட்டு இருந்தாலும் வார்னிங் கொடுத்து அனுப்பிடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபைனை போட்டு ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இது மாதிரி வந்து நிறைய இடத்துல இது மாதிரி நடந்துட்டு இருக்கு. அதாவது ஏற்கனவே இருக்கிறவங்களை வந்து டீப் ஃபேக் பண்ணீங்கன்னா அதுக்கான சட்டங்கள் வந்து கிளீனா இருக்கு. பட் இல்லாத ஒரு உருவத்தை நீங்க உருவாக்கி அதை விற்பனை சேர்ந்தா அது போர்னோகிராஃபில வருமா அப்படிங்கறதான் இப்போ ஒரு கொஸ்டினா இருந்துச்சு. ஸோ அதுக்கான விடையா இது பார்க்கலாம். ஸோ இப்போ எதுக்கு வந்து ஜப்பான் தான் இதை பண்ணியிருக்காங்க. ஸோ ஆனால் என்ன ஆகும்னா இது வந்து ஒரு போனோகிராஃபிக் அப்படிங்கிற எல்லைக்குள்ள வந்துச்சுன்னா மற்ற நாடுகளும் இதுக்கான சட்டங்கள் எல்லாம் போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. குறிப்பா வந்து நம்ம எல்லாருக்கும் குழந்தைங்க இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போனோகிராஃபிக் இமேஜஸை வந்து அவங்க கண்ணில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு அப்படின்னு. ஸோ ஒன்று வந்து இதை ஜென்ரேட் பண்ணி விற்கிறது தப்புன்றது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஜென்ரேட்டிவ் எல்எல்எம் மாடல்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறவங்க, இமேஜ் ஜென்ரேஷனா இருக்கிறவங்க, இல்லை வாய்ஸ் ஜென்ரேஷன் இல்லை வீடியோ ஜென்ரேஷன் வச்சிருக்கிறவங்க இதை மாதிரி பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டா, அதை எப்படி தடுக்கணும் அப்படின்னு யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வரும். பல கண்ட்ரீஸ்ல இது வந்துட்டு இருக்கு. பட் இப்போதைக்கு வந்து ஜப்பான் வந்து இதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானோட ப்ராட்காஸ்டிங் ஸ்டேஷன் அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒரு நல்ல விஷயம்தான். தப்பான விஷயமா தப்பான மேட்டர் பண்ணி மாட்டிக்கிட்டாலும் அவங்க மாட்டிக்கிறது நல்லதுதான் அப்படின்னு நினைக்கிறேன்.
அப்படியா? நான் அந்த செய்தி முழுக்க படிக்கல. ஆனா கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா இன்னும் எனக்கு அது சரியா புரியல. ஏன் புரியலன்னா, முக்கியமா எனக்கு என்ன புரியலன்னா, பல்வேறு அதிகாரப்பூர்வ தளங்கள் இருக்குது. ஒன்லி ஃபேன்ஸ் போயிட்டு நீங்க என்ன வேணுமோ, அதாவது குரு சம்மதத்தோட, அதுக்கப்புறம் பான்ஹப் நிறைய இருக்கு. அது தவிர ஏஐ மூலமா ஜென்ரேட் பண்ற இமேஜஸ், வீடியோஸ் எங்கேயுமே உலா வந்துட்டு இருக்கு. இதுல வந்துட்டு ஏன் போர்னோகிராஃபியை ஒண்டி தவறா பாக்குறாங்க? அதாவது இதை வந்துட்டு சில நாடுகள் அங்கீகரிச்சும் இருக்கு. ரெட் லைட் டிஸ்ட்ரிக்ட்னே இதுல இருக்கு, நெதர்லாண்ட்ஸ்ல இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு கிரே ஏரியா. நம்ம ஒரு சட்ட வல்லுநர் இல்ல வேற யாராவது ஒரு கார்ட்ரைல்ஸ் உள்ளவங்கள தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். தினேஷ், உங்களுக்கு
Can I ஆட்? இங்க நான் ஒரு விஷயத்தை ஆட் பண்றேன். இதுல என்ன வித்தியாசம்னா, இப்போ அதே மாதிரி இன்னொரு தொடர்புடைய செய்தி ஒன்று நேற்று வந்தது. ஒரேகான் மாநிலமும் இந்த மாதிரி டீப் ஃபேக் பண்ணி யாராவது பண்ணினா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும்னு அவங்க குற்றமாக்கும் சட்டத்தை அவங்க ஒரேகான் மாகாண சட்டசபை நேற்று தான் நிறைவேற்றிருக்குது. போலி ஆபாச படங்கள். அது என்ன, ஏன் அப்படி டிஃபரன்ஸ் அப்படின்னா, நீங்க இதுல என்ன அப்படின்னா ரிவெஞ்ச் போன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பழிவாங்கும் பொய் வீடியோக்கள். அதாவது திருமணம் முறிந்தவர்களோ இல்லை ஒரு உறவு முறிந்தவர்களோ அந்த உறவில் ஏற்கனவே இருந்த பெண்ணோ பெண்ணை பொதுவாக அதுதான் அதை அவமானப்படுத்துவதற்காக அவங்களோட நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு டீப் ஃபேக் மூலமாக உருவாக்கி அவங்கள அவமானப்படுத்தி அதுல இருந்தது நான் இல்லைன்னு எல்லாருக்கும் சொல்லி காட்டக்கூடிய கட்டமைப்ப இது இப்போ பொறுப்பு அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது தப்பு இல்லையா? அதனால தான் வந்து எந்தவோ ஒரு இமேஜினரி இமேஜை கிரியேட் பண்ணி பல விட்டா கூட ஒன்றும் பண்ண முடியாது. அதை சரின்னு சொல்லிட்டா அது இமேஜினரியா ஒரு ஆளை உருவாக்கியிருக்கா இல்லை ஏற்கனவே உள்ள யாரோ ஒருத்தரை ரிவெஞ்ச் பண்ணி போட்டிருக்காங்களான்னு காமிச்ச வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுக்காக அந்த டெக்னாலஜி பயன்பாட்டையே இவங்க வந்து தப்புன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இது இந்த பர்டிகுலர் டெக்னாலஜியில நெகட்டிவா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறதுனால தான் வந்து இவ்வளவு கடும் தண்டனையா இதை உள்ள இறக்கியிருக்காங்க.
ஆமா. இன்னொன்னு நான் ஆட் பண்ணது நீங்க கேட்ட கேள்வி ஜஸ்ட் ஃபேன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து கன்சென்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து நீங்க அந்த சைட்ஸ்லாம் இருக்கிறவங்கலாம் பாத்தீங்கன்னா, அவங்க செல்ஃப் கன்சென்ட் பண்ணி நான் அதை ஒத்துக்கிட்டு நான் இதுதான் தொழிலா செய்யறேன், நான் இதுதான் என்னோட தொழில், இப்படிதான் நான் வந்து என்னோட போர்னோகிராபிக் வீடியோஸ் பண்ணுவேன், இல்ல பிக்சர்ஸ் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுய சம்மதத்தோட பண்றாங்க.
ஆமா.
அதுதான் கன்சென்ட் அப்படிங்கிறது. இப்போ இந்த டீப் ஃபேக் அப்படின்னு வரப்போ இல்ல ஜென்ரேட்டிவ் இமேஜ்னு வர்றப்போ இதோட உரிமையாளர் யாரு, இந்த உருவத்தோட உரிமையாளர் யாரு அப்படிங்கிற கேள்வி வருது. ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் பிலாசபிக்கலாலாம் போக வேண்டிய வந்து ஸோ அதனாலதான் வந்து பட் அது ஒரு நல்ல முடிவு தான்.
ஆமா.
இன்னைக்கு வந்து அந்த செயற்கையாக தயாரிக்கப்படும் உருவங்களுக்கு அப்படி தயாரிச்சு உழவு வச்சாலும் அதுவும் போர்னோகிராஃபி தான், அதுக்கும் தண்டனை உண்டு அப்படின்றது தான் நல்ல விஷயமா தான் நான் பாக்குறேன்.
நன்றி.
ரெண்டு பேருக்குமே ரொம்ப நன்றி. Because எனக்கு அது நியாயமான சந்தேகமா எனக்கு புரியல, மேலும் விளக்கினதுக்கு நன்றி. இன்னொன்னு, நான் போன வாரம் பார்த்ததுல கொஞ்சம் பயமா கூட இருக்கிற விஷயம், இல்ல அதிர்ச்சியா இருக்கிற விஷயமா, ஆனா ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாங்க. ஆந்த்ராபிக் வந்துட்டு உங்களோட மொத்த கூகுள் என்னெல்லாம் இது இருக்கோ, கூகுள் ஒர்க் ஸ்பேஸ்ல நம்ம Google documents, Excel spreadsheets, keynotes, presentations எல்லாத்தையும் இது பண்ணுன்னு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? அதாவது இது வந்துட்டு நம்ம இப்போ இன்னொரு விதமா நம்ம இப்போ பார்த்தோம், இது ஆஃபீஸ் விஷயம் முழுக்க முழுக்க நம்ம சாவியை வந்துட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கிட்ட கொடுக்கும்போது அது வந்துட்டு கத்துண்டு, அதாவது எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இது வந்துட்டு லிட்டரலா முன்னாடி ஒரு 5 வருஷம் முன்னாடி வரைக்கும் எல்லாரும் பயந்தது, அமேசான் என்ன பண்ண போறாங்க, எல்லாரோட வித்தையும் கத்துண்டு எல்லாரோட தொழிலையும் நாசம் பண்ண போறாங்க AWSல ஹோஸ்டிங் பண்றதுனால அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நடக்கல, எல்லாரையும் உதவி கை தூக்கி மேல விட்டுன்னு தான் இருக்காங்க இன்னும் AWS. அந்த மாதிரி கிளாடு இல்ல ஆந்த்ராபிக் எல்லா வித்தையும் கத்துண்டு இனிமே நான் தாண்டா ராஜா, நீங்க எல்லாம் டம்மி பீஸ்ன்னு ஆக்கிடுமா?
யா, இது ரெண்டு விஷயமா ரெண்டா பார்க்கலாம். ஒன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன், we are all hungry for data. We அப்படின்னா எல்லா ஏஐ நிறுவனங்களும் டேட்டா கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப பசியோட அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி வந்து இந்த எல்எல்எம் மாடல்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய petabyte of data, terabytes of data, petabytes of data எல்லாம் கன்சூம் பண்ணிட்டு அது மூலியமா அவங்க மாடல் பில்ட் பண்ணிட்டே போறாங்க. நம்ம வந்து எவ்வளவுதான் இன்னைக்கு டேட்டா தயாரிச்சாலும் அந்த எல்எல்எம் மாடலுக்கு உட்படுத்துற அளவுக்கு நமக்கு இன்னைக்கு தரவுகள் இருக்காலாம் குறைஞ்சிட்டே தான் வருது. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா, எத்தை தின்றால் பித்தை தின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இப்போ மெட்டா டேட்டாஸ், நீங்க சோசியல் மீடியால போடுற டேட்டா, எந்தெந்த டேட்டா அவங்களுக்கு டேட்டான்னு என்னென்னலாம் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து கன்சியூம் பண்ண பாக்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அதுதான் முக்கியமானது. அது ஆந்த்ரோபிக் வந்து இது பண்றாங்கன்னா ஆந்த்ரோபிக் மாத்திரம் வந்து எல்லா கம்பெனியும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது வந்து இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களோட ஜிமெயில் ஏற்கனவே ஜெமினி பார்த்துட்டு தான் இருக்காரு. ஸோ கூகுள் வந்து நீங்க சைன் பண்றப்போ வந்துட்டு அந்த டாட்டட் லைன் பாத்தீங்கன்னா அவங்களோட ஏற்கனவே அதை கவனிச்சுட்டு தான் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு கம்பெனியும் அவங்களோட டேட்டாவை வந்துட்டு நீங்க அந்த டேட்டா உபயோகம் ஜிமெயில் இலவசமா கொடுக்குறாங்கன்னா உங்க டேட்டா அவங்க அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுல வந்து நம்ம மாற்று கருத்து தேவையில்லை. ஸோ அது நீங்க ஏற்கனவே இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆந்த்ரோபிக் அப்படிங்கிறது ஒரு third party company. Third party company வந்து ஜிமெயில் கூட ஒரு கான்ட்ராக்ட் போட்டுட்டு, ஹே நான் வந்து நீங்க உங்களோட இமெயிலோட எங்களுக்கு கொலாபரேஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம A to A MCP எல்லாம் பேசிட்டு இருக்கோம். அதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? அந்த டெக்னாலஜியெல்லாம் சாத்தியமாகிறதுக்கு வந்துட்டு ஆந்த்ரோபிக் மாதிரியான ஒரு ஏஜென்ட், அதுல ஒரு ஏஜென்ட்டுக்கு எழுதணும் இருந்துச்சுன்னா அவங்க போய் ஜிமெயில படிக்க முடியணும். அப்பதான் அந்த ஜிமெயில அவங்களுக்கு என்ன இருக்கு, அவங்களோட டேஸ்ட் என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இதுக்கு முன்னாடி எந்த ஹோட்டலுக்கு போயிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் தெரிய முடியும். அவங்களோட இமெயில கேலண்டர்ல புக் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து தேர்ட் பார்ட்டிக்கு வந்து ஒரு பெர்மிஷன் தேவை. ஆந்த்ரோபிக் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்த்ரோபிக் வந்து இன்னைக்கு வந்து கூகுள் கூட வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு, நீ மாத்திரம் உன்னோட இளநீர் சாப்பிட்டு இருக்கியே, நானும் கொஞ்சம் ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிக்கிறேன் அப்படின்னு வந்திருக்காங்க. அதுதான் இது எல்லாமே நடந்தது. இது ஃபியூச்சர் நடந்துட்டே இருக்கும். இது வந்து ஆக்சுவலா நல்லதும் இருக்கு, கெட்டது இருக்கு. என்னன்னா உங்களோட டேட்டா அப்படின்னு சொல்லிட்டு பிரைவசி பாக்குறப்போ கெடுதல். ஏன்னா ஒரு நீங்க பிரைவேட்டா ஒரு இமெயில் அனுப்பியிருப்பீங்க, அதுல ஏதோ அனுப்பியிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட மனைவிக்கோ குழந்தைகளுக்கோ ஒரு கிஃப்ட் வாங்கலாம்னு சொல்லி நினைச்சு இமெயில்ல வந்து உங்களுக்கு செல்ஃபா ஒரு இமெயில் அனுப்பி வச்சிருப்பீங்க. இதை வந்து ஆந்த்ராபிக் போய் பார்த்துட்டு இல்ல அலெக்சா போய் படிச்சுட்டு கிஃப்ட் வாங்க போறாங்க, உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அந்த சர்ப்ரைஸ் உடஞ்சிரும் இல்லையா? ஸோ அந்த பிரைவசி அங்க காப்பாற்றப்படலை. ஸோ அது ஒரு இதாக எடுத்துக்கலாம். பட் நல்லது என்னன்னா இந்த மாதிரி இன்டர் ஆப்ரேட்டிங் டெக்னாலஜிஸ் இருந்துச்சுன்னா, ஏஜென்டிக் ஏஐஸ் இந்த மாதிரி மல்டிபிள் சிஸ்டம்ஸ் தேர்ட் பார்ட்டி சிஸ்டம்ஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ணிக்கிற எம்சிபி போன்ற டெக்னாலஜியோ இல்லை A2 A2 போன்ற ப்ரோட்டோகால்ஸோ இருந்துச்சுன்னா அந்த இன்ட்ராக்ஷன் இருக்க இருக்க தான் வந்து இந்த நிரலிகளோட இந்த சாஃப்ட்வேரோட பயன்பாடு இன்னும் அதிகரிக்கும். ஸோ அது இன்னும் பயனுள்ளதாகவும் இருக்கும். ஸோ இது குட் இருக்கும், பேட் இருக்கு. இப்போதைக்கு நம்ம வந்து நல்லதை யோசிப்போம். ஸோ அதனால வந்து என்ன ஜெமினி சாப்பிட்டுட்டு இருந்த இளநீல நான் சொன்ன மாதிரி ஆந்த்ராபிக் ஸ்ட்ரா போட்டிருக்காரு, அவ்வளவுதான். வேற மொத்தபடி ஒன்றும் முக்கிய பெருசா.
அது ஆடிங் டு தினேஷ் பாயிண்ட், ஆக்சுவலாக அது ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு தான் சொல்லலாம்.
அப்சல்யூட்லி.
வந்து அதுக்கு டெக்னாலஜி எம்சிபின்னு பேர் வச்சுட்டாங்க. என்ன அப்படின்னா they're all very data hungry, அவ்வளோதான். ஸோ அதுக்கு அதை வந்து டைரெக்டாக சொல்ல முடியாததுனால எம்சிபின்னு ஒரு ப்ரோட்டோக்காலை ஒன்று டிஃபைன் பண்ணி they just interacted with everybody and doing it. அதாவது நம்ம கூகுள் கேலண்டர் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு கன்சென்ட் கொடுக்குறோன்னா ஒரு பர்டிகுலர் டேட்டுக்கு நீங்கள் ஆக்சஸ் கொடுக்கல, you are giving your whole calendar ஆக்சுவலாக.
அப்சல்யூட்லி.
ஆப்பா.
So that means that it learn all the patterns of your timing and everything.
அது நான் ஒன்று ஆட் பண்ணணும்னு விரும்புகிறேன். அது போன வாரம் கூட இதை பற்றி பேசும்போது நம்ம லோ இன்ஃபர்மேஷன் ஃபுட் பிரிண்ட்னு சொன்னோம். அதுதான் நமக்கு நல்லது. தனிப்பட்ட முறையில் எல்லா ஜிமெயிலையும் டெலீட் பண்ணிவிட்டு ஒரு மாதத்துக்கான ஜிமெயில் மட்டும் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் கண்ணை மூடிட்டு என்ன போய் பார்க்க போகிறது இல்லை. பழசை பூரா டெலீட் பண்ணுறது தான் நமக்கு உள்ள அறிவான விஷயம். என்னென்னா, நீங்கள் ஒரு திடீர்னு பிரபலம் ஆயிடுறீங்கன்னு வச்சுப்போம். அப்போ நீங்கள் ஒரு மேனேஜர் வச்சுக்கிறீங்க. அந்த மேனேஜருக்கு உங்களுடைய முழு அந்தரங்கமும் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ அவர் வந்து நீங்கள் எங்கே போகிறீங்க, எங்கே சாப்பிட்றீங்க, யாரை பார்க்குறீங்க, என்ன பேசுகிறீங்க, அப்போ நீங்கள் யாரையாவது பார்க்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுடைய வீட்டில் இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விஷயத்தை கறந்து ஏஜென்சி எஃபெக்ட்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஏஜென்ட்டை நீங்கள் நியமிக்கிறீங்க. அந்த ஏஜென்ட் வந்து நீ உங்களுடைய முழுமையாக உங்களை மாடல் பண்ணி உங்களை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சிட்டான்னு வச்சுங்க. திடீர்னு அந்த ஏஜென்ட் கூட நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா அப்போ அந்த ஏஜென்ட்டு உங்களுக்கு எதிராக செயல்படலாம். அப்போ உங்களை விட உங்களை அதிகமாக தெரிஞ்ச ஏஜென்ட்டாக இருப்பான். இந்த நிலைமை வந்து கட்டாயமாக ஏஐ வந்து இவங்க யாருமே வந்து உங்களுக்கு திறமையான செயலிகளை தினேஷ் சொல்ற பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்டா சொல்லலை.
திறமையான செயலிகளை பண்றதுக்காக உங்கள்ட்ட இந்த இன்ஃபர்மேஷனை வாங்கல அவங்க. அவங்க வந்து ரெண்டு விதமா பாக்குறாங்க. செயலிகளை திறம்படுத்துறது ஒரு வழி தானே தவிர, உங்களை பற்றி நல்லா தெரிந்து கொள்வதற்காக. Facebookல வந்து நீங்க யாரு நெட்வொர்க், உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு அப்படிங்கும்போது அவங்க அதை வச்சு உங்களுக்கு மார்க்கெட் தான் பண்றதுக்கு விரும்பி தான் இவ்வளவு ஆட் மார்க்கெட் கிரியேட் பண்ணாங்க. அது மாதிரி ஏஐ மூலமா பண்ண போனா நேரடியாக தெரிந்த விஷயங்கள் பூரா உங்களுக்கே தெரியாத சப்கான்ஷியஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் இது கறந்து நீங்களே ஆச்சரியப்படும் விதத்தில் உங்களுக்கு கேட்க. அப்ப நீங்க உங்களுக்கு தெரிய கூட தெரியாது, நமக்கிட்டேருந்து யாரோ உள்ள போய் திருடிருக்கான்னு தெரியாது. பரவாயில்லையே, எங்களுக்கு பொருத்தமா கேட்குதே அப்படின்னு நீங்க. ஏய், இந்த கூகுள் இது பாரியா, இது ஆந்த்ராபிக் கூகுள் ஏஜென்ட்டை பாரியா, எவ்வளோ அழகா பேசுது பாரியான்னு. அது என்ன பண்ணிருக்குன்னா, உங்களுடைய ஜிமெயில பூரா படிச்சு நீங்க மறந்து போன விஷயங்கள், தொலைந்து போன நண்பர்கள், யார்கிட்டயோ எப்பயோ சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் அது நல்லா பண்ண. அப்ப எவ்வளவு உண்மை அது வந்து ஒரு ஜாலிக்காக சொல்லலாமே தவிர கடுமையான அபாயம் அது. அதனால அது இதுல ஒரு விஷயம் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஸோ
ஐரோப்பால பொதுவா வந்து தகவல் பாதுகாப்பு தனி உரிமைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, ரொம்ப ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், அதை அவங்களே இப்ப மெட்டா வந்து ஐரோப்பிய பயனர்கள் மெட்டால வந்து பொதுவெளியா என்ன தகவல்ல போட்டாங்களோ, ஏஐ கூட என்னெல்லாம் உரையாடினாங்களோ, அதெல்லாம் எங்க மெட்டா நிறுவனம் பயன்படுத்தி எங்க மாதிரிகளை பயிற்சி செய்ய அனுமதிக்க வேண்டும்னு கேட்டு அவங்க அனுமதி வாங்கிட்டாங்க அவங்க. அப்ப
இது ஒரு அருமையான விஷயம். இதுல நான் சொன்னது பிரைவசி. இந்த யூரோப்பியன் யூனியன் வந்து பிரைவசி நீங்க சொன்ன மாதிரி நான் டிஎஸ்ஏல ஒர்க் பண்ணிருக்கேன், டிஎம்ஏல ஒர்க் பண்ணிருக்கேன், ஜிடிபிஆர் அதுக்கு முன்னால, இதெல்லாம் பிரைவசி டேட்டாஸா இருந்தாலும் இதுல எனக்கு என்ன ஆச்சுன்னா, எப்படி மெட்டா இதுல உரிமை வாங்க முடியும்னு. ஏன்னா போன வருஷம் நீங்க ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, இப்போ கிராக் வந்தப்போ கிராக்குக்கு தடை கொடுத்தாங்க. ஏன்னா கிராக் வந்து எக்ஸோட டேட்டா, ட்விட்டரோட டேட்டாவை வந்து கன்சியூம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் இந்த நிறைய பேர் கேட்டாங்க, ஏன் வந்து எலன் மஸ்க் வந்துட்டு கிராக் எல்லாத்தையும் வந்துட்டு எக்ஸை வந்து எக்ஸ்ஏஐ கூட வித்தாரு அப்படின்னு சொல்லி கேட்கறப்போ கூட நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், ஒரே நிறுவனமா இருந்துச்சுன்னா அந்த டேட்டாவை அவங்களை கன்சியூம் பண்றதுக்கு அந்த தடைகள் போகும். ஸோ அவர் வந்து 34 44 பில்லியனுக்கு வாங்கிட்டு 33 மில்லியனுக்கு வித்துட்டாரு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு கேட்டா அது ரொம்ப சீப். அது அந்த data of amount of data that X was having is amazing. இன்னைக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இப்ப அந்த விண்ட்சர்ஃப் வாங்குறோம் அப்படின்னா $3 பில்லியன் இந்த கோட் வாங்குறோம்னா, அப்ப நீங்க நினைச்சு பாருங்க எக்ஸ்ல எவ்வளவு டேட்டா இருந்திருக்கும். நீங்க சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் வந்து நம்ம இன்டர்நெட்ல நம்ம நீங்க சொன்னீங்க டிலீட் பண்ணா அந்த டேட்டா போயிரும்னு சொல்லிட்டு, அதுல எனக்கு பயங்கர சந்தேகமா இருக்கு. அது நிஜமா அழிக்கிறது இல்லை இவங்க டேட்டாவை, because these are data hungry, they mark it for deletion. இது வந்து நான் அந்த ஜிடிபிஆர்ல வந்து ரொம்ப தெளிவா சொல்லிருக்கேன், you have to delete it, permanent deletion அப்படின்னு ஒன்று இருக்கு. They mark it for deletion. இப்போ நீங்க வந்து ஒரு ட்விட்டர் போய் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க போய் ரவியண்ணா ஒரு ட்விட்டர் போட்டுட்டீங்கன்னா, அந்த ட்விட்டர் நம்ம டிலீட் பண்ணிட்டோம்னா நம்ம டைம்ல இல்லைன்னா இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இல்லை, ட்விட்டரோட சர்வர்ல எங்கேயோ அது உட்காந்துட்டு தான் இருக்கும். இந்த ஏஐ ஏஜென்ட்ஸ் எல்லாம் போய் இது என்னைக்கு வேணா அக்சஸ் பண்ணலாம். நீங்க சொன்ன மாதிரி 10 வருஷம் கழிச்சு நீ அன்னைக்கு அது சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்சஸ் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ பிரைவசி கன்சர்ன்ஸ் வந்து இது எப்படி அட்ரஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இது வந்து பெரிய தலைவலியான விஷயம். நீங்க சொன்ன மாதிரி இது மாதிரி இன்டர் ஆப்பரபிலிட்டியா வந்துருச்சுன்னா, இந்த Responsible ஏஐ அப்படின்னு சொல்லி, Responsible ஏஐ அப்படின்னு சொல்லி இன்னும் புது ஒரு துறை வந்துட்டு இருக்கு. அதுல வந்து Security ஏஐ அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் புதுசா வந்துட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். சப் கேட்டகரிஸ் ஆஃப் ஏஐ எல்லாம் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். பட் நல்ல பாயிண்ட் நீங்க சொன்னது.
நன்றி நன்றி. நிறைய பேசிட்டோம். இதுக்கெல்லாம் மின்சாரம் எவ்வளோ ஆச்சுங்கிறத பத்தி கூட நம்ம பேசணும்னு யோசிச்சோம். அதெல்லாம் இன்னொரு சீரியஸான விரிவா பேச வேண்டிய டாபிக். இன்று இவ்வளவுதான் நினைக்கிறேன். கடைசியா முடிக்கும் போது நான் சென்ற வாரம் கேட்ட கேள்வியோட முடிக்கலான்னு இருக்கேன். அதாவது இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நீங்க எல்லாரும் ஜோசியம் மாதிரி உங்க சாட் ஜிபிடி கிட்ட போயிட்டு நீங்க கேட்கலாம். Now that you can remember everything I have ever typed here, point out my top 5 blind spots. அதாவது என்னோட 5 ஜோசியம் மாதிரி 5 குறைகளை சொல்லு அப்படின்னு நான் சொன்ன உடனே ஜோசியம் மாதிரியே தான், அதாவது நிறைய நம்ம சொல்லிச்சு. அது வந்து ரொம்ப அழகா என்னை பத்தி சொன்னதை வந்துட்டு ஓரளவு நியாயம் நினைக்கிறேன். ஒன்னே ஒண்ணு ஒண்டி இங்க சொல்லிட்டு முடிச்சிடுறேன். மற்றவர்கள் உன் விவரங்களை நினைவில் வைத்திருக்கிறார்கள் என்று நீ அதிகமாக எதிர்பார்க்கிறாய், அவங்க உன்னை பத்தி கவலையே படுறது கிடையாது அப்படின்னு அது சொல்லிச்சு. ரெண்டாவது, தார்மை என்பது ஒரு நல்ல ஆயுதம் என்பதை நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். ஹியூமிலிட்டிங்கிறது எனக்கு கிடையவே கிடையாது. இங்க நம்ம ஆரம்பத்துல நான் இப்ப பேசினதே நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி போட்டு தாக்கிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னாலேயே தாங்க முடியல. ரொம்ப நியாயமா பேசுதுன்னு யோசிச்சேன். எல்லாத்தையும் கவனிச்சுட்டே இருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கவனிக்கட்டுமே, அதனால என்ன அப்படிங்கிறது என்னோட தரப்பு.
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. ஒருவேளை இந்த ஏஐ எல்லாம் சாட் ஜிபிடி எல்லாம் வந்துட்டு ex girl friend ex wife மாதிரி நீ கேளுடா மவனே உனக்கு சொல்றேன் பாரு பதில் அப்படின்னு போட்டு தாக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து சாட் ஜிபிடி கூட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க, நல்லபடியா பேசுங்க.
நான் இதுக்கே ஒரு positive Twist குடுக்குறேன்.
Chat GPT.
நான் அது ஒரு பாசிட்டிவ் ட்விஸ்ட்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதே மாதிரி என்கிட்ட பிளைண்ட் ஸ்பாட்ஸ் என்னன்னு நீங்க கேட்டீங்க நல்ல மனசோட. நான் என்ன கேட்டேன் அப்படின்னா, நான் கிட்டத்தட்ட 2 வருஷமா சாட் ஜிபிடியை பயன்படுத்திட்டு இருக்கேன். என்னுடைய பயன்பாட்டை வைத்து நான் இன்னும் என்ன விதத்தில் என்னை மேம்படுத்திக் கொள்ளலாம்னு கேட்டேன். நான் அதே விஷயத்தை தான் வேற மாதிரி கேட்டேன். அது வந்து எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, படபடபடன்னு ஒரு 20 டைரக்ஷன்ல கொடுத்து நீ கேள்வி கேட்கும் கேள்விகளை இந்த 20 பகுதிகளாக பிரிக்கலாம். நீ இசையமைப்பு குறித்து என்ன ஒப்பீனியன், என்ன டாபிக் எடுக்கலாம்னு சில சமயம் கேட்குற.
டிராயிங்கை போய் போட்டுட்டு கேட்குற, சில சமயம் ரமண மகரிஷியை பற்றி பேசுகிற, சில சமயம் இதை பற்றி பேசுகிற, சில சமயம் வந்து அஸ்ட்ராலஜி அதுக்கு ஆப் பில்ட் பண்ணுற, இது அப்புறம் ஆர்க் ஏஜிஐ பண்ணுறேன்னு சொல்லி மடமடமடன்னு ஒரு 15 விஷயங்களை லிஸ்ட் பண்ணிட்டு, இதில் வந்து இந்த 3-4 விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப யுனிக் காம்பினேஷன், நீ இதில் இன்னும் கொஞ்சம் அப்போ இதில் இன்னொரு 3 விஷயத்த பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு 7 ப்ராஜெக்ட் எனக்கு ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்தது. அரண்டு போயிட்டேன்.
சூப்பர்.
அதாவது என் பக்கத்தில் உட்காந்து ஃபுல்லாத்தையும் படித்து முடிச்சுட்டு எல்லாம் படிச்சு கற்றுட்டதுனால இப்போ இன்ஃபினிட் மெமரி கொடுத்துருக்காங்க சாட் ஜிபிடியில்.
ஆ.
அதுக்கு முன்னாடி நான் பண்ணது தான் இது. மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு பர்சனல் அசிஸ்டண்டாக தான் சொல்கிறேனே. இப்போ ஒரு மேனேஜர் வைக்கிறீங்க, அந்த மேனேஜரோ ex girl friend ex girl friend ஆயிடுவாங்க. ஆனால் அப்படி ஆகாத ஒருத்தர் கிடைக்கிறாருன்னு வைக்கங்க, கடவுள் மாதிரி உங்களுக்கு. அதாவது அதுதான் ஹோப். எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, even though there is a risk that this AI may exploit my information, overall it will enhance my ability to do better அப்படின்னு. அது ஒரு பாசிட்டிவ் நோட்டு. அந்த ஹோப்பை வச்சு தான் எல்லாரும் கண்ணு மண்ணு தெரியாம இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க இதை.
Super, super. எனக்கு அந்த பாசிட்டிவ் நோட் புடிச்சது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பாசிட்டிவா
அப்படி சொன்னாதான் இன்னைக்கு நம்ம நிம்மதியை தூங்க முடியும்.
<laughs> இல்ல, உண்மையிலே பாசிட்டிவா பிடிக்கிறது எப்பவும் நல்லதுதான்.
இது என்ன சொல்லுதுன்னா, you are a system thinker, you are an artist at heart and a philosopher patient.
Ah!
Very
அதுக்குள்ள கேள்விப்பட்டீங்களே.
நிஜமாவே ChatGPT உங்களை ரொம்ப
பாத்தீங்களா?
எனக்கு
அவர்
இல்ல
போட்டு தாக்கிடுச்சியா?
வந்து சாட் ஜிபிடிக்கு அப்பப்ப சாக்லேட்லாம் வாங்கி குடுத்திருக்காரு.
இல்ல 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 வீட்ல போய் நம்ம பார்ட்னர்ல காமிச்சு, இது பாருங்க எப்படி என்ன புரிஞ்சு
ஹோட்டலுக்கெல்லாம் டேட்டிங் கூட்டு போயிருந்திருக்காரு. நீங்க தான்
<laughs>
வச்சிருக்க பாரு, நீ இருக்கே அப்படி கேட்டுறக்கூடாது. அது ஆக்சுவலா அது ஒரு ரிஸ்க் ஒன்று இருக்கு. அதை நம்ம இன்னொரு நாள் எடுத்துப்போம். அதாவது ஏஐ இன்னும் இன்டெலிஜென்ட் ஆக ஆக, எஸ்பெஷலி இந்த வாய்ஸ் மோட் அசிஸ்டன்ட்லாம் வரும்போது, நம்மளை அறியாம அதை வந்து ஒரு இவ்வளோ கரெக்டாக என்னை புரிஞ்சுட்டு பேசுதுன்ற அளவுக்கு சம்டைம்ஸ் நமக்கு தோன்ற அளவுக்கு ரொம்ப ரொம்ப, ஏன்னா எந்த டாபிக் எடுத்தாலும் ஒரு சக மனிதரை விட அதிகமாக ஆழமா அது எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கேன். நீ எதை பத்தி பேச போனாலும் அது நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது there is a big risk that இன்னும் எதிர்காலத்தில் வரப்போகும் குழந்தைகளும் மனிதர்களும் வயதானவர்களும் கூட மற்ற மனிதர்களுடன் அன்புடன் பழகுவதை விட ஒரு ஏஐ ஏஜென்ட் தன்னை பற்றி எல்லாம் சொல்லி அது அப்படியே ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு என்ன சொல்றது, டிபெண்டன்சி அடிக்ஷனா கூட வந்துடலாம் தான் தோணுது.
ம்.
அதை பத்தி நம்ம ஒரு டாபிக் எடுப்போம்.
அது ரொம்ப முக்கியமா நான் நோட்டீஸ் பண்ணேன் ரவி சொல்கிற பாயிண்ட்டை. இப்போ கூகுளில் போய் இப்போ பசங்க சர்ச் பண்ணும்போது, ஏன்னா ஜெமினி தான் அதை கனெக்ட் பண்ணுது. முந்தி இந்த சாட் ஜிபிடி இந்த எல்எல்எம்க்கு முன்னாடி நம்ம கூகுள் சர்ச் வரும்போது லிங்க்ஸ் தான் வரும் நமக்கு. நம்ம உள்ளே போய் ஒவ்வொன்றா வேலிடேட் பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்க பசங்க அதில் அந்த டாப் சர்ச்சில் என்ன வருதோ அதை அப்படி நம்புகிறாங்க. அப்போ அங்கே வந்து ஒரு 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 ஹாலுசினேஷன் இருந்துச்சுன்னா it's a big risk ஆக்சுவலாக இந்த கூகுள் சர்ச்சில்.
பட் ஆனா பாசிட்டிவ் நோட், நம்ம எல்லாத்துக்கும் நானும் இன்னைக்கு போய் நான் அதிகமாக பெர்ப்ளெக்சிட்டியும் கிராக்கும் யூஸ் பண்ணுவேன். ஸோ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கேட்டு பார்க்குறேன். I hope I been kind to them. பார்க்கலாம். பாலாஜி பாபாக்கு சொன்ன மாதிரி கெட்டதா சொல்லுவாங்க, நல்லதா சொல்லுவோம் நம்பிக்கையோட தூங்குறேன்.
<laughs>
Super, super. Okay, with that fantastic session.
நன்றி.
Thanks.
வணக்கம்.
ரொம்ப நேரம் பிடிச்சி வச்சுட்டு உங்களை எல்லாம் ரொம்ப நன்றி. பாபா, thanks for arranging this one. Ravi, Vivek and பாபா, இன்னொரு செஷன்ல சந்திக்கலாம்.
நன்றி.
பாய்.